Welcome to our channel. நான் உங்கள் Sokkali. தலைவர் stalin அவர்களுடைய டெல்லி பயணம் எதனால் ரத்து அப்படின்னு சொல்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரதமர் மோடி 3 நாள் பயணமாட்டு கன்னியாகுமரி வந்திருக்கிறது நமக்கு எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். இதுக்கும் திமுக தலைவர் டெல்லி போகாமல் இருக்கிறதுக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தான் கேட்குறீங்க. ஆமாங்க, காரணம் இருக்குது. ஆமாங்க, பிரதமர் மோடியோட கன்னியாகுமரி தியான நிகழ்ச்சிக்கு அனுமதி அளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாவட்ட தேர்தல் அலுவலருக்கு குமரி மாவட்ட திமுக வழக்கறிஞர் பிரிவு ஒரு மனுவை கொடுத்திருந்தாங்க. அவங்க 2014 2019 தூங்கிட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதற்கு பதிலளித்த மாவட்ட தேர்தல் அலுவலர், தனிநபர் பராமரிப்பில் இருக்கும் ஒரு இடத்திற்கு தனிப்பட்ட முறையில் வருவது எந்த அனுமதியும் தேவையில்லை என்று ஒரு விளக்கத்தையும் கூறியிருந்தார். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், என்னது தனிநபர் இடமா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வரலாம். ஆமாங்க, அந்த இடத்துல மண்டபம் கட்டணும்னு சொல்லிட்டு RSS அமைப்பு ஏகநாத் ரானடே அவர்களோட தலைமையில ஒரு குழு அமைச்சு அந்த இடத்துல வந்து மண்டபத்தை கட்டி முடிச்சாங்க. அதுக்கப்புறமாட்டு விவேகானந்த கேந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்போட கையில வந்து அந்த மண்டபத்தை ஒப்படைச்சாங்க. இந்த விஷயத்துல மோடியை அதிக அளவு விளம்பரப்படுத்தியது குமரி மாவட்டத்தை சார்ந்த திமுக நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இதற்கு ஒருபடி மேல மேற்கு வங்க முதல்வர் மம்தா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தியான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பு செய்யும் தொலைக்காட்சிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்காங்க. நரேந்திர மோடி அவர்கள் முக்கடல் சங்கமிக்கும் குமரி முனையில் அமைந்துள்ள விவேகானந்த மண்டபத்தில் தியானம் செய்கிறார் என்று கேள்விப்பட்டதுமே தோல்வி பயம் இன்னும் அதிகரித்ததே இதற்கு காரணம். அது சரி, தென்முனையில தியானம் பண்றதுனால இங்க இருக்க கட்சிகள் பயத்துல நடுங்குது, வடமேற்குல இருக்க மம்தா எதுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். அட ஆமாங்க, மேற்கு வங்கத்துல இன்னும் தேர்தல் முடியல. வீரத்துறவி விவேகானந்தர் மேற்கு வங்கத்துல பிறந்து அவரோட சின்ன வயசுலயே துறவியானார். இறைவனை காண வேண்டும் என்ற ஒரு தீராத ஆசையோடு பல இடங்களில் சுற்றி திரிந்த விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் சீடனானார். பாரதம் முழுவதும் சுற்றி திரிந்த விவேகானந்தர் கன்னியாகுமரியில் உள்ள ஒரு பாறையில் அமர்ந்து தியானம் மேற்கொண்டார். அது எப்போன்னு பார்த்தாச்சுன்னா 1892ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி. பின்பு சிக்காகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் கலந்து கொண்டு இந்து மதத்தின் பெருமையை பறைசாற்றினார். இளைஞர்கள் மத்தியில் தெய்வ பக்தியும் தேசபக்தியும் தட்டி எழுப்பியது விவேகானந்தர் அப்படின்னே சொல்லலாம். அதனாலதான் என்னமோ குமரி முனையில் மோடி தியானம் செய்வதால் வடமேற்கில் இருக்கும் மம்தாவிற்கு இரத்த கொதிப்பு அதிகமாகிறது. ஒரு தியான நிகழ்ச்சியை கூட உங்களால் தடுக்க முடியலன்னு சொல்லி திமுக காரங்க மேல மம்தா கோவப்பட்டாங்களோ என்னமோ. டெல்லியில இந்தி கூட்டணி ஆலோசனை கூட்டத்துல நான் கலந்து கொள்ளல அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. இதனைத் தொடர்ந்து திமுக தலைவர் stalin அவர்களும் தன்னோட பயணத்தை ரத்து செஞ்சிருக்காரு.